போராட்டம் இது போராட்டம். நிர்வாக திரட்ட ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்.
ஆசையோடு நாளைய தமிழக முதல்வராக பொறுப்பேற்கும் அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணைக்கு இணங்க ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராரு. தந்தாராமா? தந்தாரா? தரல. 1000 ரூபா பணத்தை உங்களுக்கு கொடுத்தார். எப்ப கொடுத்தாரு? 27 மாசம் கழிச்சு கொடுத்தார். எப்படி கொடுத்தாரு? எங்களுடைய புரட்சி தமிழர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் நாங்கெல்லாம் சேர்ந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தோம். கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொன்ன உடனே கொடுத்தார். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், அதையும் 125 நாள் ஆக்கணும்னு சொன்னது மத்திய அரசு கம்பல் பண்ணது யாருன்னு கேட்டால் நம்முடைய புரட்சி தமிழர் பொதுச் செயலாளர் பண்ணார். சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய ஒரு இயக்கம் யாருன்னு கேட்டால் அதிமுக. அதுக்கு உதாரணம் பல இருக்கு. தாலிக்கு தங்கம், அம்மா கொடுத்த திட்டங்கள் எல்லாமே அம்மா நிறைவேற்றுறாங்க. இவங்க சொன்னதுல எதுவுமே நிறைவேற்றல. இப்போ நம்ம ஆட்சி வந்ததுன்னா கண்டிப்பா 180 நாள் வேலை கண்டிப்பா கொடுக்கப்படும். 3000 ரூபா பொங்கல் தங்கம் கொடுத்தாங்க. போன வருஷம் என்னம்மா கொடுத்தாங்க? நம்ம நாட்டு மக்கள் மிக புத்திசாலிகள். இதுக்கெல்லாம் ஏமாற மாட்டீங்களா? ஏமாந்துறீங்களா என்ன? ஆனா என்ன சொல்றாமா, நான் உங்களை ஏமாத்துவேன்ட்டு அன்னதானம் போட்டு நான் ஏமாத்துறேன். அக்கா, என் சகோதரிக்கு தெரிஞ்சு தாண்டத்துல சன்னதானம் அன்னதானம்னு. எனக்கு ஒரு பையன் இருக்காம்மா, எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எப்பமாவது வருவான், என் கூட போவான். ஆனால் இங்கே ஒருத்தர் இருக்கார், ஒரு அப்பா, இந்த வேஷ்டி பிடிச்சிக்கிட்டே வருவார். பின்னாடி அப்பா கூட ஒருத்தர் வருவார். எதுக்கு தெரியுங்களா? பஞ்சாயத்து பேரூராட்சியில் போய் கமிஷன் வாங்கிட்டு 11லேருந்து 2021 வரைக்கும் 1500 கோடிக்கு நலத்திட்டம் பண்ணியிருக்கிறோம். நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னேன், நீங்கள் எனக்கு போட்டீங்க. அந்த நன்றிக்காக நான் என்னைக்கும் உங்கள் கூட இருப்பேன், நான் இருப்பேன். நன்றி, நன்றி.